Hello friends, welcome back to my channel. நான் தான் உங்கள் டெல்லி தமிழ் பொண்ணு. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog பார்க்க போகிறீங்க. நாங்கள் எங்கே கிளம்பியாச்சுன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய தங்கச்சி வீட்டுக்கு தாங்க போகிறோம். என் தங்கச்சி வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வரலட்சுமி பூஜை வீட்டில் செய்கிறா. ஸோ அவள் இன்வைட் பண்ணியிருந்தா, அதுக்காக நானும் என் நாத்தனாரும் நாத்தனார் பொண்ணும் என்னோடய சின்ன பையனும் நாங்கள் நாலு பேர் மட்டும்தாங்க மெட்ரோவில் கிளம்பி போயிட்டுருக்கோம். என்னோடய ஹஸ்பண்டுக்கு வேலை இருக்குன்னு சொல்லுறதுனால அவர் எங்களை மெட்ரோ வரைக்கும் மட்டும்தாங்க ட்ராப் பண்ணார். அங்கேருந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மெட்ரோ பிடிச்சியாச்சுங்க. மெட்ரோலேருந்து இறங்கி நாங்கள் ஆறரை மணிக்கு இந்த இ ரிக்ஷாவை பிடிச்சோங்க அவங்க ஊருக்கு போகிறதுக்கு. ஏன்னா அவங்க ஊர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரத்தில் இருக்குது, லாங் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து இந்த இ ரிக்ஷாவில் போகும்போதே பயங்கரமான டிராஃபிக் ஜாமுங்க. ஏன்னா அவங்க இருக்கிற சைடில் வந்து ரொம்ப டிராஃபிக் ஜாம் ஆகும். அதுவும் நைட் சைடில் நைட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி ஆகும். அதுக்கு தான் எப்பயுமே காலையிலையும் இந்த மத்தியான டயத்தில் போயிட்டு வந்துடுறது தான் பெட்டர். நைட்டெல்லாம் போனால் ரொம்ப கஷ்டந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக நாங்கள் அந்த டிராஃபிக்லேருந்து முடிஞ்சு அங்கேருந்து தங்கச்சி வீட்டுக்கு வந்துட்டோம். இவ தான் என்னோடய தங்கச்சி. நீங்கள் ஏற்கனவே எல்லா வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ நாங்கள் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு எட்டரை மணிக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. ஆறு மணிக்கு நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி எட்டரை மணிக்கு தாங்க அவங்க வீட்டுக்கே ரீச் ஆனோம். அதுக்கப்புறம் அவள் வந்து எல்லாமே செட் பண்ணியாச்சுங்க, எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தான். அப்புறம் சாமி வந்து பார்த்திங்கன்னா சாமி கலசத்தை வந்து வெளியே வச்சு அதை உள்ளே எடுத்துகிட்டு வரணும்னு சொன்னாங்க. ஸோ அதனால் சாமியோட அந்த சிலை இருக்குது இல்லைங்களா, ஃபேஸ் இது, அதை வந்து தேங்காயில் சுற்றி நல்லா கலசமாக ரெடி பண்ணி வச்சுருந்தா. ஆல்ரெடி அங்கே எல்லாமே செட் பண்ணி மாலை எல்லாமே போட்டு வச்சுருந்தா. இப்போ வெளியிருந்து வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து ஒரு ஆர் ஆராதனை காட்டிட்டு அதுக்கப்புறம் உள்ளே எடுத்துகிட்டு வரணும்னு சொன்னாங்க. ஏன்னா என் தங்கச்சி வந்து ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறதுனால எல்லாருமே அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லி சொல்லி கொடுத்தாங்க, இந்த மாதிரி பண்ணு அப்படி இப்படின்னு. அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆராதனைலாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே சாமி எடுத்துகிட்டு வராங்க. வரும்போது எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு மா பூ போட்டு எல்லாம் வரவேற்கிறாங்க. அப்புறம் அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்த உடனே எல்லாருமே மாலை பூ போட்டு அப்புறம் எல்லாருமே தொட்டு கும்பிட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப அழகாக ரெடி பண்ணியிருந்தாங்க. அங்கே பாருங்களேன், நான் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வர அவசரத்தில் எதுவுமே வாங்கி பால் ஃப்ரூட் ஃப்ரூட்ஸ் எல்லாம் எதுவும் வாங்க முடியல. அதனால் அங்கே பக்கத்தில் ஒரு அக்கா இருந்தாங்க. அந்த அக்கா வந்து ஸ்வீட் வாங்கிட்டு வர சொன்னாங்களா. வரும்போது ஃபோன் பேசிட்டு வந்தாங்க. சரி நம்மளும் ஸ்வீட் வாங்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் தாங்க நானும் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அங்கே சாமி பக்கத்துலேயே வச்சு படைச்சாச்சுங்க. அப்புறம் சாமி சிலையுமே வந்து பார்த்திங்கன்னா சாமி ஃபேஸோட இது வந்து பார்த்திங்கன்னா அந்த க அந்த இதில் வச்சுட்டாங்க. சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா டெக்கரேஷன் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ணியிருந்தா. என் தங்கச்சியே எல்லாமே பண்ணாலாமா.
இந்த அளவுக்கு பண்ணுவான்னு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கல. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைமே இந்த வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருந்தான். என்ன கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க வெளியே எங்கேயோ போயிருந்தாங்க, போயிட்டு வரத்துக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நாங்களும் சரி எல்லாம் முடிஞ்சிருக்குமோ அப்படின்னு வந்தோங்க. பட் அது அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுலேயே நாங்களுமே ஜாயின் ஆகிட்டோங்க. இப்போ சாமி ஃபேஸ் எல்லாம் அந்த கலசத்தை இதில் வச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா தாலி கட்டி விடுறாங்க. இந்த அக்கா தான் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தங்கச்சிக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி பண்ணணும் அப்படி இப்படின்னு. ஸோ சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தாலி கட்டினாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு வாட்டி நான் வந்து வரலட்சுமி பூஜையை வந்து அட்டன் பண்ணியிருக்கேன். என்னோடய அத்தை ஃபேமிலியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தாங்க நான் வந்து போயிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த டைமெல்லாம் நாங்கள் வந்து பக்கத்தில் இருக்க அம்மன் கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்துடுவோம். ஸோ என் தங்கச்சி இது மாதிரி வீட்லேயே பண்ணுறதுனால சரி நம்ம போகலாமே, ஏன்னா ரொம்ப தூரம்தான். அவங்க ஊர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம், போகிறதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆயிருங்க. டிராஃபிக் இல்லைன்னா கூட ஒரு ஒன் ஹவர் ஒன்றரை ஹவரில் வந்து போ வந்துடலாம். பட் டிராஃபிக் இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப டைம் ஆகிடுச்சிங்க. ஏன்னா உக்காந்துட்டு போகிறது, மெட்ரோலேருந்து வர்றது, இ ரிக்ஷா பிடிச்சிட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்போயும் நாங்கள் வந்தாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து போற்றி நூற்றி எட்டு போற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க போற்றி சொல்லும்போது சாமிக்கு பூ போடணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு அக்கா வந்து இவங்க தங்கச்சி ஊரில் தான் இருக்காங்க. இவங்கெல்லாம் ரிலேட்டிவ்ஸ் தான் தங்கச்சியோட ஃபேமிலியில். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பார்த்துட்டு அந்த நூற்றி எட்டு போற்றி சொல்லிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் எல்லாருமே உக்காந்துட்டோம். இவங்க எல்லாருமே உட்காந்து அவங்க போற்றி அந்த இது சொல்ல சொல்ல போற்றி போற்றின்னு சொல்லிகிட்டே இருந்தோம். இவர் தான் தங்கச்சி ஹஸ்பண்டுங்க. இவங்க ரெண்டு பேரும் தாங்க சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த போற்றி சொல்லிகிட்டே வந்து பூ போட்டுட்ருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கெல்லாம் நல்லா அபிஷேகமெல்லாம் நல்லா ஆராதனைலாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் ஏன்னா சூப்பராக எல்லாமே டெக்கரேஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக சூப்பராக இருந்தாங்க இருந்தது. சாமி வந்து சூப்பராக ரெடி பண்ணியிருந்தா என் தங்கச்சி. அதுக்கப்புறம் எல்லாமே சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆராதனைலாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த அக்கா சொன்னாங்க, மஞ்சள் கயிறு வந்து எல்லாருக்குமே போடணும் அப்படின்னு சொல்லி சின்னதுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் கயிறு வந்து கட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் எனக்குமே கட்டி விட்டாங்க. நான் வந்து இப்போ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வரலட்சுமி பூஜை அட்டன் பண்ணியிருக்கேன். என் அத்தை வீட்லேயும் பண்ணாங்க, பட் எனக்கு ஞாபகம் இல்லை. அப்புறம் அந்த அக்காட்ட கேட்டுட்டு இருந்தேன் எதுக்குக்கா அப்படின்னு. அப்புறம் அந்த அக்கா இதெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க, இதை பற்றி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் கட்டி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய நாத்தனார் பொண்ணு, அப்புறம் என்னோடய நாத்தனார் எல்லாருமே கட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சாப்பாடு தாங்க சாப்பிட்றதுக்கு வந்தாச்சு. ஏன்னா டைம் ஆகிடுச்சி, இங்கேருந்து கிளம்பணும். புளி சாதம், லெமன் சாதம், சுண்டல், பொங்கல் அப்படின்னு சூப்பராக எல்லாமே வெரைட்டிஸ் பண்ணியிருந்தாங்க. தங்கச்சி நாங்கள் வரும்போது தங்கச்சி ஹஸ்பண்ட் தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தார். அவர் ஃபுல் சப்போர்ட் என் தங்கச்சிக்கு. எல்லாமே ரெண்டு பேரும் சேர்ந்து சூப்பராகவே பண்ணிட்டாங்க. அங்கேருந்து அப்புறம் நாங்களும் கிளம்புற டைம் ஆகிடுச்சிங்க. அதனால் எல்லாருமே ஒரு குரூப் ஃபோட்டோ வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா என் தங்கச்சி ஹஸ்பண்ட்கிட்ட ஃபோன் கொடுத்துட்டேன். நாங்கள் எல்லாருமே எங்கள் எல்லா லேடிஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்துருங்க, வீடியோ எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தேங்க. அதுக்கப்புறம் அவர் எல்லா வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. அங்கேருந்து நாங்களும் கிளம்பியாச்சுங்க. ரொம்ப லேட் ஆகிடுச்சிங்க. மெட்ரோ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக யாருமே இல்லைங்க. பாருங்களேன், லேடிஸ் கோச்சில் தான் உட்காந்துருக்கோம், யாருமே இல்லை. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸுமே ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி வெளியில் வந்தால் இந்த மாதிரி தனியாக இந்த மாதிரி ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஆனால் டைம் ஆயிடுச்சு. அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து அங்கே மெட்ரோ கீழே வெயிட் பண்ணிகிட்ருப்பார். ஸோ அவருக்காக தான் நாங்கள் மெட்ரோலேருந்து இறங்கி வெ கீழே வெயிட் பண்ணிகிட்ருக்கணும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றரை மணி மேலே ஆயிடுச்சுங்க. நாங்கள் மெட்ரோவில் இருக்கோம், யாருமே இல்லை மெட்ரோவில். இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் நல்லா இருந்ததுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.